பெண் குழந்தைகளுக்கு மாதவிடாயில் நடக்கக்கூடிய சீர்கேடுகள் இன்றைக்கு மிக மிக அதிகமாக வந்துட்டுருக்கு. மாதவிடாயில் இருக்கக்கூடிய சீர்கேடுகள் வெறும் குழந்தை பிறப்பிற்கான ஒரு பிரச்சனை மட்டும் கிடையாது. ஒரு பெண்ணினுடைய இயல்பான ஆரோக்கியத்திற்கு மாதவிடாய்ங்கிறது ரொம்ப ரொம்ப சரியாக சீராக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை எப்படி எதிர்கொள்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்லையே மாதவிடாய் துவங்கிய காலத்திலிருந்தே உணவில் அக்கறையாக இருக்கணும். அதில் குறிப்பாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அவர்களுடைய கூபக தசைகளை, பெல்விக் மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுற மாதிரியான புரத உணவுகளை, புரோட்டீன் பேஸ்டு ஃபுட்டை நிறைய கொடுக்கணும். அதுலேயும் குறிப்பாக பாரம்பரிய உணவுகளில் ரொம்ப வலியுறுத்தி சொல்கிறது உளுந்தும் கருப்பட்டியும் சேர்ந்த களி கொடுக்கறது. உளுந்தங்களின்னு சொல்லுவாங்க. தெற்கத்தி பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் துவங்கக்கூடிய நாளில் அந்த மாதிரி ஒரு பெண் வயதுக்கு வந்துட்டாங்க அப்படின்னாலே அவர்களை பார்க்க வரக்கூடிய உறவின்மார்கள்லாம் வீட்டிலேயே இந்த உளுந்தங்களி செய்து எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த உளுந்தங்களிங்கிறது வெறும் உளுந்து மாவு, கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துப்பாங்க. நல்லா பனங்கருப்பட்டியில் பாகு எடுத்து அதில் இந்த மாவை போட்டு நல்லெண்ணெய் விட்டு கிண்டி களியாக உருட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த களி ரொம்ப இரும்பு சத்து அதிகமாக கொடுக்கும், நிறைய கூடுதல் புரதம் கொடுக்கும் அப்படின்னு மட்டும்தான் ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு அதை இன்னும் கூடுதல் ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு தேவையான அந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் கூட அந்த உளுந்தங்களியில் இருக்கக்கூடிய உளுந்த மாவில் கிடைக்கிறத இன்றைய உணவியலாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு உணவு உளுந்தங்களி. வீட்டில் ஒரு பெண் இருக்கிறாங்க, அவங்களுக்கு மாதம் மாதம் மாதவிடாய் வருதுன்னா கரெக்டாக அந்த மாதவிடாய் எதிர்பார்க்கக்கூடிய 2-3 நாட்களுக்கு முன்னதாகவே நல்ல உளுந்தங்களியோ இல்லைன்னா உளுந்தங்கஞ்சி, இந்த ரெண்டுமே செய்து கொடுக்கலாம். உளுந்தங்கஞ்சி செய்யும் பொழுது இப்போ நம்ம கடையில் தோசைக்கு உருட்டு பருப்பு கிடைக்கிற மாதிரியான பருப்பை வாங்காமல் தொலி உள்ள உளுந்தம்பருப்பு, கருப்பு தொலி உள்ள உளுந்தம்பருப்பு வாங்கி அதை அரிசியோடு சேர்த்து கஞ்சியாக்கி அந்த உளுந்தங்கஞ்சிக்கு தொட்டுக்கிட்டதுக்கு எள்ளு துவையல் சேர்த்து கொடுக்கணும். அப்போ எள்ளும் அந்த பெண்ணுக்கு நல்லது, உளுந்தும் நல்லது. இந்த உளுந்தங்கஞ்சி எள்ளு துவையலாக வச்சு அந்த பெண்ணுக்கு கொடுத்தோன்னா அவங்களுக்கு சரியாக இந்த மாதவிடாயும் ஒரு 3-4 நாட்களுக்கு சரியான அளவிலான இரத்தப்போக்கு கொடுக்கும். அடுத்த மாதவிடாய் சரியாக வருவதற்கான ஒரு உடல் உறுதியையும் அந்த உளுந்தங்கஞ்சி கொடுக்கும். இது தவிர பெண்ணுக்கு மாதவிடாய் துவங்கிய காலத்திலிருந்து இரும்பு சத்து சரியாக கிடைக்கிறதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கணும். இரும்பு சத்துன உடனே நம்ம எல்லாருக்கும் ஒரு அயன் டானிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அயன் டானிக் நிறைய கொடுத்தோன்னா தேவைக்கு அதிக அளவில் இரும்பு சத்து போனால் அதுவே ஈரலை பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் சரியான அளவில் இரும்பு சத்தை பெறுறதுக்கான ஒரு சரியான வழி உணவில் அதில் அக்கறையோடு இருக்கிறது தான். அப்புறம் ரொம்ப சில பேருக்கு வெள்ளைப்போக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் மாதவிடாய்க்கு முன்னாடி. அது மாதிரி வெள்ளைப்படுதல் இருக்கவங்களுக்கு நல்லா வெள்ளை பூசணிக்காய் கூட்டு, ஒயிட் பம்கின்னு நம்ம இப்போ சூறைக்கெல்லாம் வெளியே உடைக்கிறாங்க, தெற்கத்தி பகுதியில் தடியங்கான்னு சொல்லுவாங்க. அந்த வெள்ளை பூசணியை வந்து பாசிப்பருப்போடு சேர்ந்து கூட்டு மாதிரி செய்து அந்த பெண் குழந்தைகளுக்கு வாரத்துக்கு 2-3 நாள் கொடுத்துட்டு வந்தோம்னா மாதவிடாய்க்கு முந்தைய அந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை சரியாகும். ரொம்ப அதிக இரத்தப்போக்கு இருக்குது அப்படின்னா அடிக்கடி வாழைப்பூ செய்து கொடுக்கணும். இந்த வாழைப்பூவை வந்து நல்லா ஸ்டீம் குக் பண்ணிவிட்டு அதில் நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு ஏதாவது பொரியல் மாதிரியோ கூட்டு மாதிரியோ செய்து கொடுத்தோன்னா அந்த வாழைப்பூவில் நிறைய துவர்ப்புத்தன்மை இருக்கும். துவர்ப்புத்தன்மை அதிக இரத்தப்போக்கு போகிறத குறைக்கும். ஸோ இரத்தப்போக்கு குறையிறத போக்கு அதிகமாக போகாமல் சரியான அளவில் போகிறதுக்கும் அந்த வாழைப்பூ வந்து உதவியாக இருக்கும். ஸோ உணவில் இத்தனை அக்கறைகளையும் முதல்ல இருந்தே எடுத்துகிட்டு வந்தோம்னா மாதவிடாய் சரியான சீரான அளவில் செய்து கொண்டு வரும். உடல் எடை அதிகரிக்காமல் பார்த்துக்கொள்வது, தைராய்டு சுரப்பு இருக்குதா, தைராய்டு சுரப்பு மிக குறைவாக இருக்கிறதா இல்லை அதிகமாக இருக்கிறதா அப்படிங்கிறதையும் சோதிச்சு கொள்றதும், அவர்களுக்கு இர்ரெகுலர் மென்ஸ்ட்ரேஷனில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, பின்னணி காரணங்கள் ஏதாவது இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிறதும் அதை முழுமையாக சரி செய்வதற்கு உதவியாக இருக்கும். எப்படியாக இருந்தாலும் ஒரு நல்ல மாதவிடாய் சீராக நடப்பதற்கு உணவு ரொம்ப ரொம்ப உறுதியான மிக அவசியமான ஒன்று. அதை இதுபோல் தேர்ந்தெடுத்து செய்தோன்னா மாதவிடாய்ங்கிறது ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமாகவே எப்பொழுதும் இருக்காது.